சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டு பதிவு தற்போது தொடங்கியுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். செந்தில் பாலாஜிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நீதிபதி அல்லி வாசித்து வருகிறார். தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, இப்ப செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டு பதிவு தற்போது தொடங்கியுள்ளது. இது பற்றி விரிவா பதிவு செய்யுங்க.
பூர்ணிமா, சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி செந்தில் பாலாஜி சார்பில் ஏற்கனவே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அல்லி முன்பு இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது செந்தில் பாலாஜி சார்பில் மூத்த வழக்கறிஞர் பிரபாகர் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்த வழக்கில் விசாரணை தொடங்காத நிலையில் அமலாக்கத்துறை வழக்கில் எப்படி விசாரணை தொடங்க முடியும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். மேலும் அதற்கு அமலாக்கத்துறை சார்பில் சிறப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ் அவர்கள் ஆஜராகி உச்சநீதிமன்றத்தினுடைய கேள்விக்கும் குற்றச்சாட்டு பதிவிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று வாதத்தை முன்வைத்தார். அதே போல செந்தில் பாலாஜிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஏற்பட்டப்பட்டுள்ளதால் தான் அவரை ஆஜர்படுத்த இயலவில்லை என்றும் கடந்த முறை வாதத்தின் போது செந்தில் பாலாஜி சார்பில் முன்வைக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் செந்தில் பாலாஜியை இன்றைய தினம் நேரில் ஆஜர்படுத்த ஆஜர்படுத்த வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் காணொலி குற்ற காணொலி காட்சி மூலமாக இந்த குற்றச்சாட்டு பதிவு என்பது செய்யப்படும் என்று ஏற்கனவே நீதியரசர் அல்லி அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் செந்தில் பாலாஜி ஆஹ் நீதியரசர் அல்லி அவர்கள் முன்னிலையில் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டார். மேலும் அவருக்கு குளுக்கோஸ் ஏந்திய குளுக்கோஸ் அவர்கள் அவருடைய கையில் ஏற்றி இருந்தார்கள். அதன் அடிப்படையில் கையில் குளுக்கோஸ் மற்றும் ஊசியின் மூலமாக செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் இன்றைய தினம் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். மேலும் செந்தில் பாலாஜியினுடைய மீதான அந்த குற்றச்சாட்டு பதிவு என்பதை நீதியரசர் அல்லி அவர்கள் வாசித்தார். மேலும் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளதால் செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தின் உடைய அந்த நாற்காலியில் அமர வைக்கப்பட்டுள்ளார். மேலும் லஞ்சம் பெற்றதற்கு ஆதாரமாக கைப்பற்றப்பட்ட அந்த பென்டிரைவ்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் குறித்து நீதியரசர் அல்லி அவர்கள் படித்து வந்தார். மேலும் வழக்கு குறித்த விவரங்களை முழுமையாக செந்தில் பாலாஜி முன்பு நீதியரசர் அல்லி அவர்கள் வாசித்தார். மேலும் தவறு என்று தெரிந்தே பலரிடமும் நீங்கள் லஞ்சம் பெற்றுள்ளீர்கள் என்ற ஒரு கேள்வியை நீதியரசர் அல்லி அவர்கள் எழுப்பியுள்ளார்கள். இதனை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா என்ற ஒரு கேள்வியையும் செந்தில் பாலாஜி தரப்புக்கு நீதியரசர் எழுப்பியிருந்தார்கள். மேலும் அந்த குற்றச்சாட்டு பதிவு அனைத்தையுமே நீதியரசர் அல்லி அவர்கள் தற்போது தமிழில் வாசித்து வருகிறார். மேலும் செந்தில் பாலாஜி சார்பிலும் ஆஹ் பல்வேறு விதமான கேள்விகள் என்பது முன்வைக்கப்பட முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதற்கு செந்தில் பாலாஜி சார்பில் எந்த விதமான பதிலுமே தற்போது வரை தெரிவிக்கப்படவில்லை. தற்போது வரை நீதியரசர் அல்லி அவர்கள் தான் செந்தில் பாலாஜியிடம் பல்வேறு கேள்விகளை கேட்டு வருகிறார். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகேஸ்வரி.